பாஜக வளர்ந்துருச்சு 11%னா இன்னைக்கு பாஜக தான் நின்னு இருக்கணும். பாமக ஓட மாநில அங்கீகாரத்தை இழக்க வச்சுட்டாங்கல்ல, 4%க்கு கீழே, 4% கிட்ட வந்து நீங்க வந்து வச்சு நீங்க வந்து மாநிலத்தோட அந்தஸ்தை நீங்க வந்து இழக்க வச்சுட்டு நீங்க வந்து நான் பெருசா 11% வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, அப்ப நீங்க தானே நின்று இருக்கணும். ஏன் அண்ணாமலை பயந்து ஓடுறாரு அப்படின்னு நான் திருப்பி கேள்வி கேட்பேன்ல. ஏன் அப்ப ஈரோடு எலெக்ஷன் ஏன் நிக்கல? நீங்க தான் பயங்கர கிழிச்சிட்டீங்களே.
சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுகவா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு பாரதிய ஜனதா கட்சியில நடக்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, நான் வெளியில வந்துட்டேன். நான் போய் வந்து திருப்பியும் அந்த பார்ட்டி போய் என்னை வந்து அதிமுக போய் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அண்ணாமலை மீட்பு குழுன்னு வைக்கட்டுமா, இல்ல பாஜக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு போய் நான் போய் உடைக்கணுமா? நீங்க உடையக்கூடாதுன்னு நீங்க தெளிவா ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நாங்க உடையணும்னு நீங்க நினைக்கிற தப்பு இல்லையா? ஏன்னா அவங்களோட நோக்கம் வந்து திமுக உடைக்கணும், திமுக அழிக்கணும் அப்படின்லாம் இல்லை, அதிமுகவை வந்து எப்படியாவது உடைக்கணும் அப்படின்றதுதான். அதிமுகவோட நம்பிக்கை நம்ம திருப்பி பெறணும்னா அதுக்கான வேலைகள் நம்ம செய்யணும். ஆனா அது விட்டுட்டு நீங்க வந்து நம்மள உடைக்கணும்னு நினைக்கிற ஒரு சக்தியோட போய் நீங்க வேலை செஞ்சுட்டு அவங்க ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுப்பாங்க. அதாவது பிஜேபி வந்து very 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 good in false promise. நான் உங்களை அப்படி ஆக்கிடுவேன், உங்களை வந்து சிஎம் ஆக்கிடுவேன். இன்னைக்கு வந்து அதை தான் வந்து ஷிண்டே அவங்கள வச்சு அந்த மாதிரி பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து கூட்டணி பத்தி பேசுற ஒரு டைமே கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். பட் ஆனா டெஃபினட்டா ஃபார் பாலிடிக்ஸ் அவர் ஒரு பெரிய ஆசெட்டா இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து யாரும் இங்க வந்து சம்பாதிச்சு நம்மளுக்கு வந்து ஒன்றும் இதெல்லாம் இல்லை அப்படின்றது தான். எனக்கும் அதே இதுதான். ஸோ எனக்கு ஐ ரியலி ஏன்னா நம்ம இங்க வந்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படிலாம் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நம்மளுக்கு யாருக்கும் அதெல்லாம் இல்லை.
புரியுது. இப்போ இருக்க சூழல்ல சசிகலா அவர்கள் நான் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கேன் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்ட்டு. அண்ணாமலையும் அதான் சொன்னாரு, ஒன்றிணைக்கணும்னு சொல்லாம தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக டிடிவி தினகரன் கையில வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுகவா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சிம்பிளா இப்போ நீங்க நல்ல வேலை என்ன எக்ஸாம்பிளை நீங்களே எடுத்தீங்க, ஓகேங்களா? நானே என்ன எக்ஸாம்பிளா வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து எனக்கு பாரதிய ஜனதா கட்சியில நடக்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, நான் வெளியில வந்துட்டேன். நான் போய் வந்து திருப்பியும் அந்த பார்ட்டி போய் என்னை வந்து அதிமுக போய் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அண்ணாமலை மீட்பு குழுன்னு வைக்கட்டுமா, இல்ல பாஜக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு போய் நான் போய் உடைக்கணுமா? நியூசன்ஸ்.
அப்ப மீட்பு குழுன்ற பேர்ல உடைக்க பாக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
அதுதான் எதுக்கு அது? எதுக்கு இன்னைக்கு வந்து வந்து குழு வச்சிருக்காங்க. இல்ல இங்க இருக்கிற விஷயம்லாம் வெளியில போக கூடாது, நம்மளுக்குள்ள இருக்கிற பூசல் வெளியில தெரியக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு வந்து செயற்குழு வைக்கிறாங்க, கோர் கமிட்டி வச்சு இன்னைக்கு வந்து பாஜக பேசுறாங்க. அப்போ நீங்க வந்து நீங்க உடையக்கூடாதுன்னு நீங்க தெளிவா ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நாங்க உடையணும்னு நீங்க நினைக்கிறது தப்பு இல்லையா?
இல்ல, அப்ப அந்த பிளான் யாரோடதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா அது வந்து பிஜேபியோட பிளான் தான் அது வந்து அன்டவுட்டட்லி.
பிஜேபி
ஏன்னா அவங்களோட நோக்கம் வந்து திமுக உடைக்கணும், திமுக அழிக்கணும் அப்படின்லாம் இல்லை, அதிமுகவை வந்து எப்படியாவது உடைக்கணும் அப்படின்றது தான். ஸோ இதுல வந்து என்னன்னா எப்படியாவது யார் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இவரா நினைச்சுக்கிட்டாரு, ஷிண்டே மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டாரு பழம் காமிச்சு.
ஓபிஎஸ்ஐயா?
ஸோ காமிச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. பாவம் அவர் நம்பிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்வேன், நம்பிட்டாரு. ஆனா ஒருத்தர் நம்மளை உடைக்கணும்னு ஒரு நோக்கத்தோட இருக்கும்போது அவங்களோட நீங்க போய் கூட்டு சேரும்போது அது தவறு இல்லையா? இல்லைன்னா நீங்க வந்து தைரியமா நீங்க அங்க போங்க.
அதை ரியலைஸ் பண்ணி தான் அதிமுக வெளியே வந்துட்டாங்க.
உடைக்கணும்னு ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து it is bound to பிரேக்குங்க. அதிமுகவும் பாஜகவும் வந்து நிலைச்சு நிக்காது. பாஜகவும் திமுக கூட வந்து சாஃப்டா வந்து நல்ல டீலிங்கோட இருப்பாங்களே தவிர AIADMK can never be corrector. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்க மாட்டாங்க, முடியாது. ஏன்னா because இங்க இது வந்து பெரிய பார்ட்டி.
அதிமுக அப்படின்னாலே எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு விமன் ஐகானா, ஒரு அயன் லேடியா, ஒரு ஐடால்னே சொல்லலாம் நம்ம ஜெயலலிதா அவர்களை. அந்த மாதிரி ஒரு பிரேவ் விமனா ஒரு கட்சியை முழுசா ஆண்டு ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. பட் அவங்க இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல சசிகலா வரணும் அப்படிங்கிறது நினைக்கிறதா இருக்கட்டும், இல்ல சசிகலா ரீஎன்ட்ரி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அவங்கள சுத்தி இருக்கவங்க நாளைய முதலமைச்சர், அடுத்த அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர்னு கத்துறது எப்படி பாக்குறீங்க? நீங்க ரெண்டு பேருக்கும் இருக்க டிஃபரன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
ஹானஸ்டா நான் சொல்லணும்னா இது வெறும் வெறும் வெரி சென்சிட்டிவ் இஷ்யூ அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இன்னைக்கு வந்து அதுதான் நான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு சக்தி பிஜேபி மாதிரி ஒரு ஃபோர்ஸ் வந்து நம்மளை உடைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஃபோர்ஸ் வந்து தான் பின்னாடி வந்து அவங்கள ஏக்குறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது வந்து இன்னைக்கு வந்து அவங்கள ஜெயிலில் போட்டதும் பிஜேபி தான், இன்னைக்கு அவங்கள வெளியில வந்துட்டு திருப்பியும் ஹெல்ப் பண்றதும் பிஜேபி தான். அது ஒன்லி ஒரே ஒரு நோக்கம், அதிமுகவை பிரேக் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணம் தான். ரெண்டாவது, இது வந்து ஐயா எடப்பாடியார் அவர்களை வந்து எலெக்ட் பண்ணி எல்லாரும் கட்சியா சேர்ந்து எலெக்ட் பண்ணி உட்கார வச்ச ஒரு லீடர், ஓகேங்களா? ஸோ அந்த வகையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க, கட்சி வந்து வரக்கூடாது, இவங்க திருப்பி வரக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அம்மா இருக்கும்போது அம்மா வாஸ் வெரி கிளியர். ஏன்னா இது எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கிறனால எனக்கு தெரியும் ஒரு சில விஷயங்கள். நான் அப்போ குழந்தையா இருந்தேன். அப்போ வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு 13-14 இயர்ஸ் தான் இருக்கும் எனக்கு அந்த வயசுல. ஸோ அப்போவே வந்து எங்கள் அப்பா நிறையா அதிமுகல வந்து நிறைய கேம்பெயின் பண்ணியிருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல கூட வந்து எனக்கு என்ன தெரியும்னா, அப்பா வந்து எந்த காரணத்துக்கும் நீ பாலிடிக்ஸ்க்கு வரக்கூடாது, நீ எனக்கு பிரதர் மாதிரி. ஸோ என்ன ஃபேமிலியா நினைக்கிறவங்க they should not enter அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி அப்பாவுக்கு வந்து கொடுத்த ஆமா ஆமா ஆமா.
ஜெயலலிதா மாமா
ஸோ அந்த ரூல் தான். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து நான் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கணும்னு சொல்றாங்களா? இல்ல இல்ல. ஸோ இது வரைக்கும் அம்மாவும் வந்து எனக்கு அடுத்தது சசிகலா மேடம் தான் அப்படின்னு சொல்லலை, ஓகேங்களா? இல்லைன்னா அப்பவே காமிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ எனக்கு அப்புறம் அவங்க தான் டேக் ஓவர் பண்ண போறாங்க அப்படின்றது வந்து அவங்களும் சொல்லிட்டு போயிருப்பாங்க. So it was not mentioned இவங்க தான் அடுத்தது இங்கே உட்காரணும் அப்படின்லாம் இல்லை. ஸோ பார்ட்டியா எலெக்ட் பண்ணது ஐயா எடப்பாடியார் அவர்களை. ஸோ அந்த வகையில இருக்கும்போது நான் இப்போ இவங்க திரும்பி வராங்க, வந்து என்ன பண்ண போறாங்க? Already we have a leader. So what is your நோக்கம் அப்படின்னு கேட்கும் போது, ஸோ உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகணுமா, இல்லை ஒரு பார்ட்டி இது பண்ண போறீங்களா, என்ன பண்ண போறீங்க? 2 இயர்ஸ் நீங்க வந்து ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் 2 இயர்ஸ் ஆயாச்சு. 2 இயர்ஸ்க்கு வந்து நீங்க வந்து அதிமுக வளர்ச்சிக்கு இன்னும் நிறைய தொண்டர்களை நீங்க சேர்த்து வச்சிருக்கலாம். நீங்க வந்து அதிமுகவை திருப்பி ஜெயிக்கிறதுக்கான ஒரு விஷயத்துக்காக நீங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்கலாம். எதுவுமே நீங்க பண்ணலையே. பட் ஆனா உடைக்கணும்ன்ற ஒரு சக்தியோட போயிட்டு அவங்களோட சேர்ந்துட்டு நான் எப்படியாவது வந்து அந்த பொசிஷன்ல உட்காரணும்னு தான் நீங்க ஆசைப்படுறீங்களே தவிர, பட் ஆனா இது ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூனால என்னால வந்து இது பண்ண முடியாது. Because right now நான் புதுசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் புதுசு. பட் எனக்கு ஒரு ஃபேமிலி ஹிஸ்டரியா ஏடிஎம்கேல இருக்குன்றதுனால என்னால இது வந்து பேச முடியுது அப்படின்றது நான் சொல்வேன் நான். ஸோ அந்த வகையில நீங்க வந்து what is your எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ன்றது யாருக்கும் புரியல. நீங்க என்ன பண்ணணும், நாம ரீஎன்ட்ரி கொடுக்குறேன், என்ன ரீஎன்ட்ரி எதுக்கு கொடுக்குறீங்க, what is the purpose? எங்களுக்கு லீடர் இருக்காங்க, நம்மளுக்கு லீடர் இருக்காங்க, எதுக்கு அது பண்ணுங்க?
ஒன்றிணைக்கணும்னு சொல்றாங்களா அதிமுகவை?
வித்தவுட் பொசிஷன் கூட நம்ம பண்ணலாமே, ஓகேங்களா? So position first you should gain the trust. நீங்க கெயினே பண்ணலையே, ட்ரஸ்டே கெயின் பண்ணல.
அவங்க சொல்லல அந்த பொசிஷன் அப்படிங்கறத சுத்தி இருக்கவங்க தானே சொல்றாங்க.
நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க அதுதான் நான் சொல்றேன், கெயின் the trust. அது ஒரு நம்ம வந்து நம்பிக்கையை வந்து திருப்பி பெறணும்னா, அதிமுகவோட நம்பிக்கையை நம்ம திருப்பி பெறணும்னா அதுக்கான வேலைகள் நம்ம செய்யணும். ஆனா அது விட்டுட்டு நீங்க வந்து நம்மளை உடைக்கணும்னு நினைக்கிற ஒரு சக்தியோட போய் நீங்க வேலை செஞ்சுட்டு அவங்க ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுப்பாங்க. அதாவது பிஜேபி வந்து very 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 good in false promise. நான் உங்களை அப்படி ஆக்கிடுவேன், உங்களை வந்து சிஎம் ஆக்கிடுவேன். இன்னைக்கு வந்து அதை தான் வந்து ஷிண்டே அவங்கள வச்சு அந்த மாதிரி பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும் எல்லாமே வந்து. So they are capable to do, they are capable to finish also அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து உங்களோட பர்பஸ் என்ன? நீங்க வந்து திரும்பி ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க அதுக்கான என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அதிமுகல தொண்டர்கள் மத்தியில இருக்கும் இல்லையா? என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க? ஏன்னா நாங்க எனக்கு வந்து நீங்க you have definitely உங்களோட பங்கு, நீங்க வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கா இல்லையான்றதுன்னு தெரியல. ஆனா எங்களுக்கு எல்லாருக்குமே புரட்சி தலைவி அம்மா தான் எங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணது, மக்களுக்கு எல்லாமே பண்ணது புரட்சி தலைவி அம்மா தான். இன்னைக்கு தமிழ்நாடு அவங்க இல்லாம வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படின் போது நீங்க என்ன பண்ண போறீங்க, what is your contribution நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பிரிக்கிறதும் நீங்க வந்து பிரிச்சு பேசுறதும் நீங்க தான். இல்ல இது இப்ப நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், இருந்தாதான் சப்போர்ட் பண்ணுவேன், இல்லைன்னா சப்போர்ட் பண்ண மாட்டேன்றதும் ஒரு தப்பா இருக்கு. ஒன்ஸ் நீங்க விலகி போயிட்டீங்கன்னா, ஒண்ணு நீங்க வந்து பிஜேபி பக்கம் போயிட்டீங்கன்னா அது அங்க போயிடுங்க. இங்க ஒரு ஸ்டாண்ட் கிளியரா வந்து எங்களோட மாண்புமிகு ஐயா வந்து தெளிவா எடுத்திருக்காங்க. என்டிஏவோட கூட்டணியும் கிடையாது, என்டிஏவோட சவகாசமும் கிடையாது அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே வந்து தெளிவா டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அவங்க பின்னணியில வச்சுக்கிட்டு நீங்க இங்க திருப்பி வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பின்னணியை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ அது வந்து மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, நல்லதும் இல்லை. I think அவங்க I don't know, எனக்கு தெரிஞ்சு அதிமுகக்கு நிறைய சேவை செய்யுங்க அப்படின்றது தான் நான் என்னோட ரெக்வெஸ்டா நான் சொல்லுவேன். நான்
புரியுது. அதிமுக இந்த நடக்க போற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல போட்டியிட மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு பயந்துட்டாங்க. பிஜேபி 11% வந்ததுக்கு அப்புறம் இவங்க பின்வாங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் கட்சி துவங்குன பிறகு டைரக்டா 2026ல ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க பிளான் பண்றாங்க அப்படின்லாம் நிறைய விஷயம் வருதுல்ல.
எங்களுக்கு நாங்கள் 2026 டைரக்டா பார்த்தீங்க, இதுக்கு முன்னாடியும் வந்து கலைஞர் ஐயாவும் பண்ணியிருக்காங்க, ஜெயலலிதா அம்மாவும் பண்ணியிருக்காங்க. ஸோ you Kansi பயந்து போயிட்டாங்களா அப்படின்னு இடைத்தேர்தலில் வந்து அப்படி நீங்க பாஜக வளர்ந்துருச்சு 11%னா இன்னைக்கு பாஜக தான் நின்று இருக்கணும். பாமக ஓட மாநில அங்கீகாரத்தை இழக்க வச்சுட்டாங்கல்ல, 4%க்கு கீழே, 4% கிட்ட வந்து நீங்க வந்து வச்சு நீங்க வந்து மாநிலத்தோட அந்தஸ்தை நீங்க வந்து இழக்க வச்சுட்டு நீங்க வந்து நான் பெருசா 11% வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, அப்ப நீங்க தானே நின்று இருக்கணும். ஏன் அண்ணாமலை பயந்து ஓடுறாரு அப்படின்னு நான் திருப்பி கேள்வி கேட்பேன்ல. ஏன் அப்ப ஈரோடு எலெக்ஷன் ஏன் நிக்கல நீ?
நீங்க தான் பயங்கர கிழிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுல ஜஸ்ட் ப்ராபகண்டா, நம்மளை வந்து டீமீன் பண்றதுக்கு, அதிமுக தொண்டர்களை வந்து டிமோட்டிவேட் பண்றதுக்கு, இவங்க வந்து இனிமே வளரவே மாட்டாங்க அப்படி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்க ஃபோர்ஸா இருக்கோம், 20% வாங்கியிருக்கோம். அதே மாதிரி கூட்டணி பத்தி நம்மளுக்கு வந்து என்னன்றது வந்து இப்போ தெரியாது.
முதல்ல விஜயோட அரசியல் ஸ்டார்ட் அப்ப எப்படி பாக்குறீங்க நீங்க? அந்த வருகையை எப்படி பாக்குறீங்க
ஸ்டார்ட் அப்னு பார்க்கும்போது எனக்கு சார் இன்னும் என்னன்னு சொல்லலை, விஜய் சார் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா டெஃபினட்டா நான் ஒன்று சொல்லுவேன், is a definitely ஒரு குட் ஆசெட் ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் தமிழ்நாடுக்கு ஆஸ் அ பாலிட்டிஷியனாக இருக்கட்டும், ஒரு பர்சனாவே ஒரு குட் ஆசெட் உள்ள ஒரு பர்சன், ஒரு ஒரு என்ன சொல்றது, மக்களுக்கு சேவை செய்யணுன்ற ஒரு மனப்பான்மை உள்ள ஒரு ஒரு பர்சன்னா நான் பார்க்குறேன்.
ஆஸ் அ பாலிட்டிஷியனா?
இப்போ இல்லை, நான் ஷூட்டிங் பண்ணும் போதே நான் வந்து அதை நான் பார்த்துருக்கேன்.
அதை கோட் பண்றாரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு.
ஃபிலிம்
எம்ஜிஆருக்கு எப்படி வந்து தான் சம்பாரிச்சதை மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு கொடை தன்மை இருந்துச்சோ அதே மாதிரிதான் விஜய் அவர்களும் மாணவர்களுக்கு மக்களுக்கு செய்துட்டு இருக்காரு.
இல்லை, அவருக்கு எப்பவுமே இருக்கு. அண்ட் அவரோட ஐடியாலஜியுமே ஐடியாலஜிக்கலாகவே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அவர் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். இப்போ இல்லை, ரொம்ப வருஷமா வந்து எம்ஜிஆர் ஐயாவை வந்து ரொம்ப he looks up to, அந்த லீடர்ஷிப்பை வந்து அவங்க ரொம்ப லுக் அப் பண்ணியிருக்காருன்றது நான் நல்லாவே பார்த்துருக்கேன் நான். அது இப்போன்னு இல்லை, இது வந்து ரொம்ப வருஷமாவே அவர் வந்து அந்த அந்த இது இருந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ அந்த வகையில் இருக்கும்போது is a definitely asset for politics. ஏன்னா வந்து நம்ம வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்து சம்பாதிக்கணும், பாலிடிக்ஸ்க்கு வந்து ஃபேம் பண்ணணும் அப்படின்றதுலாம் ஆசை இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணணும் ஆசை இல்லை நம்மளுக்கு. வந்து அடுத்தது வந்து எனக்கு என் சன் வரணும் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் ஒரு இன்டென்ஷன் கிடையாது. ஸோ அவருக்கு வந்து is entering the politics just pure will. என்னன்னா நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அவர் வராரு. ஸோ அந்த வகையில ஒரு டெஃபினட்டா ஒரு ஆசெட்டா இருப்பாங்க. எங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா, இப்போ கூட்டணி பத்தி பேசுறதுக்கு வந்து நம்மளுக்கு this is not the time அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா because நம்மளுக்கு எலெக்ஷன் முன்ன ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கூட்டணி பத்தி அவங்க நம்ம தலைவர்கள் எல்லாருமே வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவருமே டிசிஷன் எடுக்கிற டைம் அதுவாக தான் இருக்கும். பட் ஆனால் கூட்டணி வந்து சேர்ந்தாச்சுன்னா like well and good, it is a very good, என்ன சொல்றது, ஒரு நல்ல சேவை பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு கட்சியுமே இருக்கும் அப்படின்றது தான் நான் சொல்வேன்.
ஓகே, நான் ரெண்டு பாசிபிள் வேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அதிமுக ஏற்கனவே அவங்களுடைய பீரியட்ல விஜயோட மூவிஸ் வரும்போதெல்லாம் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கான்ட்ரவர்சிஸ்லாம் நடந்திருக்கு. அப்புறம் எப்படி கூட்டணி வைப்பாரு அப்படின்ற ஒரு சைடு இருக்கு.
பாஜக தான் ஜாஸ்தி வச்சிருக்காங்க.
பாஜக தான் ஜாஸ்தி வச்சிருக்காங்க. ஸோ அப்படியும் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. நம்ம பிஜேபியோடையும் சேருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் இருக்கு. இல்ல என்டிகேயோடையும் சேருவாங்கன்னு ஒரு டாக் இருக்கு. So it's propaganda set by DMK. So அந்த டிஎம்கே வந்து டைம் பீயிங்க்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுதான் நான் சொல்லுவேன் நானே தவிர இப்போ கூட்டணி பத்தி பேசுற ஒரு டைமே கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் டெஃபினட்டா ஃபார் பாலிடிக்ஸ் அவர் ஒரு பெரிய ஆசெட்டா இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து யாரும் இங்க வந்து சம்பாதிச்சு நம்மளுக்கு வந்து ஒன்றும் இதெல்லாம் இல்லை அப்படின்றது தான். எனக்கும் அதே இதுதான். ஸோ எனக்கு ஐ ரியலி, ஏன்னா நம்ம இங்க வந்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படிலாம் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நம்மளுக்கு யாருக்கும் அதெல்லாம் இல்லை.
புரியுது.
அதே தான் அவருக்குமே அப்படின்றது. ஏன்னா எனக்கு இப்போன்னு இல்லை, நான் வந்து ஒர்க் பண்ணும் போதுலேருந்தே நான் பார்த்துருக்கேன் அவரை. ஸோ அதனால தான்.
இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏன்னா இப்ப கட்சி அறிவிச்சதுக்கு அப்புறம் முதல் முதல்ல மாணவர்களை தான் சந்திக்க போறாரு. 12th and 10th வந்து ஃபர்ஸ்ட் 3 பிளேசஸ் எடுத்த 234 தொகுதியில இருக்க மாணவர்களை ஊக்கத்தொகை கொடுக்கறதா சந்திக்க போறதா இருக்காரு இன்னும் ஒரு சில வாரங்கள்ல. அந்த ஒரு சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடுத்த உடனே யங்ஸ்டர்ஸ் அந்த ஒரு மேஜர் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கிறாரு அப்படின்னும் போது எப்படி முன்னாடியே பேசுவாரா இந்த பிளான்லாம் எனக்கு இருக்கு அப்படின்ட்டு நீங்க ஒர்க் பண்ணும்போதே?
இல்லை, நாம அடிக்கடிலாம் டச்ல இருக்க மாட்டோம். நாங்க நான் சார் அவரு தான் அவ்வளோதான் அப்படிதான் இருப்போம் நாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து என்ன சொல்றது, அவருக்கு எப்பவுமே அதுதான் சொல்றேன், ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் நம்ம வந்து என்ன சொல்றது, அதுதான் அவர் he likes to look up at MGR ஐயா வந்து அவர் வந்து ஒரு பெரிய இதா ஐடியலா வச்சிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு வந்து அந்த ஃபாலோ இருக்கும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன்.